இருக்கேன்.
அப்படியா? எனக்கு கொஞ்சம் தான் மேம் இப்ப ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகி ஃபுல்லா நீட்டு வரைக்கும் ரொம்ப
கம்மி பண்ணிக்கலாம். உனக்கு இருக்குது, நான் கம்மி பண்ணிக்கிறேன். டேண்ட்ரஃப் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கேன்.
லைட்டா.
பாருங்க, ஒயிட்டாக இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. இதெல்லாம் டேண்ட்ரஃப் தான்.
Okay, okay.
இது இருந்தால் தான் ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே ஃபோர்ஹெட் எல்லாம் ஃபுல்லாக டேண்ட்ரஃப் தான் இருக்குது.
ம்.
ஒயிட்டாக இருக்கும். டேண்ட்ரஃப் ஷாம்பு கொடுத்துட்றேன். ஓகேவா? ஒயிட் ஹெட் மாறிடும் உங்களுக்கு. ஒரு 3-4 மாதம் தொடர்ந்து எடுங்க.
ம்.
பரவிட்டு வருது பாருங்கள், வராது.
இல்ல மேம், கொஞ்சம் இங்க மட்டும் தான் இருந்தது. இப்ப பார்த்தா ஃபுல்லா ம்.
பரவிட்டு வருது இல்லை? ஓகே.
இப்போ தல வாரேன் மேம். அதுலேருந்து ஹேர் கொஞ்சம் பாதியா வந்துட்டு இருந்துச்சு. அது கூட அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு மேம்.
ஆமாம், எடுக்காதீங்க. அதுவாக நம்ம கொடுக்குற எண்ணெயிலே சரியாயிடும். பேர் சொல்பா.
ம். வசந்தா மேம்.
வசந்தா, 30 வயசு தான். இன்ஷால்லா நல்லாயிடும்.
ஓகே. எதனா ஃபுட்டு இது பண்ணா?
கிரே ஹேர் கண்ட்ரோல் கேப்சூல் கொடுப்பேன்.
ம்.
பாடி ஹீட் தானே உங்களுது?
ம்.
ஆ, பித்த நர சீக்கிரம் வருது பாருங்கள். லிப்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குல்ல, ஹீட்டு, பயங்கர ஹீட்டு.
ம்.
ஃப்ரூட்ஸ் எடுத்துக்குவீங்களா? ஏன்பா
இப்போல்லாம் ஆஃபீஸ் போறதுனால.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெளியில் கிடச்சா கூட கடையில் நின்று குடிங்க, இல்லை வீட்டில் பண்ணி கொடுங்க. சாத்துக்குடி எடுத்துக்கணும், மாதுளை எடுத்துக்கணும், ஏபிசி ஜூஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இல்லை ஆப்பிள் இல்லைன்னா கூட at least carrot juice, beetroot juice இதெல்லாம் எடுத்துக்கணும்.
ம்.
நீங்கள் எது வந்து டார்க் ரெட்டில் இருக்கோ அதெல்லாம் தேவை உங்களுக்கு.
ம்.
ஓகே, கைக்கு எப்படி வைங்க. நிறைய விட்டமின் குறை. இதெல்லாம் கருப்பாகுதில்ல, இதெல்லாம் விட்டமின் குறை.
ம்.
நீங்கள் குடிக்க குடிக்க பாருங்கள், உங்கள் ஃபேஸும் நல்லாயிருக்கும், கையும் மாறிடும். ஓகேவா?
காலையில ஈவினிங்கு பைக்ல தான் வரேன். அது இன்னும் ம்.
அது இன்னும் பொல்யூஷன், இன்னும் ஹீட்டு, அதான் ஃபேஸ் பார்த்தாலே தெரியுது.
ம்.
இன்ஷால்லா நல்லாயிடும்.
ஓகே.
நான் உங்களுக்கு எனர்ஜிக்கும் கொடுக்குறேன், எடுத்துக்கோங்க.
ஃபேஸுக்கு எதனா இருக்கா மேம்?
ஆ இருக்குப்பா, கொடுத்துட்றேன், மாறிடும் பாருங்க. பொடுகு ஷாம்புவும் பிளாக் ஆயில் கொடுத்துருக்கேன்.
Okay ma'am.
இந்த மாஸ்க் பேக்கெல்லாம் ஊற வச்சு குளிக்கணும் நீங்கள்.
ஆ okay ma'am. அவங்க வீட்டு
பேக் மருதாணி, ஆமாம் மருதாணி பேக்கும் கொடுத்துருக்கேன். இதுவும் ப்ரௌன் இல்லை, 1 2 அந்த ஒயிட் ஹேர் மட்டும் ப்ரௌனாக தெரியும்.
அது ப்ரவுன் ஆனா பரவாயில்லையா மேம்? நான் ம்.
கருப்பு முடி கருப்பாக தான் இருக்கும். இந்த எண்ணெய் வைக்க வைக்க கருப்பாக தான் இருக்கும்.
ம். அப்படியே அந்த ப்ரவுன் போய் அது கருப்பாகும்.
மாறிடும், கண்டிப்பாக மாறிடும்.
ம்.
நீங்கள் வந்தால் கரெக்டாக பார்டரில் வந்திருக்கீங்க.
ஓகே.
30க்கு மேலே தான் சொல்ல முடியாது.
ம்.
ஹேர் கிரே ஹேர் இது இப்போ வந்து இப்போ இந்த பொண்ணு சொல்லிச்சு பாருங்க, ஹேர் இது சாப்பிட்டு தான் அவங்க வந்து அவ்வளோ எனர்ஜியாக இருக்காங்களாம்.
ம்.
இந்த ஹேர் கேப்சூலில் தான் அவங்க முடி வளர்ந்ததான். இப்போ வந்துட்டு அம்மா பொண்ணு சொன்னாங்கல்ல, அவங்க இப்போ கேட்டால் நான் சொன்னேன் வேறு ப்ராப்ளத்துக்கு இருக்குது, அப்புறம் வாங்கிக்கோன்னு சொன்னேன்.
ஓகே. ம்.
நம்ம கேட்கும்போது இது பிஸ்னஸ் கிடையாது. நம்ம யாருக்கு எப்போது என்ன தேவை அதுதான் கொடுக்கணும் இல்லையா?
ம். ம்.
Hair capsule grey hair control இது எடுக்கணும் நீங்கள்.
ஓகே.
ஃபேஸுக்கும் உங்களுக்கு கேட்கும், இது பாடி ஹீட்டுக்கும் கேட்கும். இதில் கரிசாலை இருக்குது, கீழாநெல்லி இருக்குது, அருகம்புல் இருக்குது, அலோவேரா ஆம்லா, இதெல்லாம் எவ்வளோ நம்ம சாப்பிட முடியாத ப்ராடக்ட் எல்லாமே சேர்த்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ம். ஆமா.
இது எடுத்துக்கோங்க.
Okay ma'am.
இன்ஷால்லா பாடி ஹீட்டு கம்பல்சரி இதிலேயே குறையும். ஓகேங்களா?
Okay.
ஆனால் நீங்கள் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும்.
Ah okay ma'am.
ஃபேஸ்க்கு வந்து இந்த சாஃப்ரான் சோப் எடுத்துக்கோங்க.
Ah okay ma'am.
இந்த ஃபேஸ் பேக் ரோஸ் வாட்டர் போடுங்க.
Ah okay.
வெயிலில் போகிறீங்களா?
ஆமாம்.
Day evening day cream night cream எடுத்துக்கோங்க.
ஆ.
SPF 30 night cream. Okay, நல்லா ஆகிடும் இன்ஷால்லா.
ஆ.
அடுத்த மாதம் வந்து எனக்கு ஃபேஸ் காட்டுங்க.
ஃபேஸ் க்ரீம் அது டே இது வந்து போட்டுட்டு பவுட்ரு போடலாமா மேம்?
போடலாம் போடலாம். அது கொஞ்சம் லைட்டாக அந்த SPF இருக்கிறதால கொஞ்சம் ஸ்வெட்டிங் மாதிரி தெரியும்.
ம்.
ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு பவுட்ரு போட்டுக்கோங்க. காம்பேக்ட் உங்கள் இஷ்டம் தான் அது.
ஆ.
ஆனால் அது ஃபஸ்ட்டு ஒரு கோட்டிங் கொடுத்துருங்க.
ஆ.
ஓகே, ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நைட்டு வந்துடுறீங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க.
ஓகே.
நல்ல கலர் மாறும் பாருங்கள் இன்ஷால்லா. ஓகே, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ.
ஹேர் கேப்சூல் மட்டும் கொடுத்துருக்கேன். அது சரியாக ஒரு 3லேருந்து 6 மாதம் சாப்பிட்டீங்கன்னா கிரே ஹேர் கண்ட்ரோல் ஆகும்.
ஆ. ம். Okay, thank you.
All the best.